Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் நல்ல அயன் சக்தி நிறைஞ்ச நல்ல ஒரு சிம்பிள் அண்ட் டேஸ்டான ரத்த பொரியல் தாங்க செய்ய போகிறோம். இந்த ரத்த பொரியல் பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வாங்க இந்த ரத்த பொரியல் எப்படி செய்யலாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இப்போ வந்து ரெண்டு ரத்த ஆட்டு ரத்தத்தை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நூறு கிராம் சாம்பார் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, ஒரு ரெண்டு மூணு லவங்கம், அப்புறம் கடைசியாக போடுறதுக்கு தேங்காய் பூ திருவி வச்சுருக்கேன். இப்போ இந்த இது நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா சுத்தமாக உப்பு போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருவோம். அவங்க க்ளீன் பண்ணியிருப்பாங்க, இருந்தாலும் நம்மளும் உப்பு போட்டு வச்சுருப்பாங்க. இருந்தாலும் நம்ம ஒரு தடவை நல்லா நல்லா பிசைஞ்சு விட்டு தூள் தூளாக ஆக்கி பிசைஞ்சு விட்டால் தான் நமக்கு வதங்கும் போது ரொம்ப கட்டி கட்டி இல்லாமல் நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா அப்படியே கையில் பிசைஞ்சு விட்ருங்க. இப்போ பாருங்கள், நல்லா கட்டி இல்லாமல் பிசைஞ்சு விட்டாச்சு. இது பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ரத்தத்தை வந்து அப்படி முழுசாக இருக்கும் போதே நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் பிசையணும். நீங்கள் வந்து பிசைஞ்சிட்டு அது பிறகு கழுவுனீங்கன்னா இதில் இருக்க எல்லாமே போயிடும். அப்புறம் பாதி இது கா காலியாயிரும். அப்புறம் நம்மளுக்கு மீதி இருக்க தான் கிடைக்கும். அதனால் ஃபஸ்ட்டு முழுசாக இருக்கும் போதே கழுவிட்டு அதுக்கப்புறம் அதை சின்ன சின்ன முடியெல்லாம் இருக்கும், அதை அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் பிசைஞ்சு விடுங்க. இப்போ நம்ம தாளித்து விட்டுடலாம். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு கடாய் வச்சாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம கொஞ்சோண்டு ஊற்றினா போதும், நிறையா ஊற்ற வேணாம். இப்போ எண்ணெய் காஞ்சோடனே இந்த சோம்பு, ஜீரகம், பட்டை, லவங்கத்தை சேர்த்துக்கலாம். இந்த சோம்பு ஜீரகம்லாம் பொரிஞ்சிச்சுங்க. இப்போ வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. நம்மளுக்கு காரமே இந்த பச்சை மிளகா மட்டும்தான், ரொம்ப காரம் தேவையில்லை. ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டால் போதும். காரம் இல்லாத பச்சை மிளகானா ரெண்டு சேர்த்துக்கோங்க, இது நல்லா காரமாக இருக்கும். அதனால் ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து இந்த ரத்தத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே கிளறி விடுங்க.
நல்லா இந்த கலர் மாறி டார்க் கலராக மாறும். நல்லா ரத்தம் வெந்து கலர் மாறும். அந்தளவுக்கு வதக்கி விட்ருங்க. இப்போ க்ளீன் பண்ணும்போது உப்பு போட்டு க்ளீன் பண்ணியிருப்பாங்க. அதனால் பார்த்துட்டு நல்லா ரெடி ஆனதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் வந்து நம்ம வந்து உப்பு வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இந்த கொஞ்சம் கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கிறத கூட நல்லா கொத்தி விட்டுடலாம். அது இருந்தால் கூட நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் கட்டி கட்டியாக இருந்தால் கூட நல்லா தான் இருக்கும். ரொம்ப கட்டியாக இல்லாமல் கொஞ்சம் உடச்சி விட்ருங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி கலர் மாறினாவே வெந்துடும். இப்போ வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இது இப்போ நல்லா கிளறி விட்டுலாம். உப்புலாம் எல்லா பக்கமும் சாந்து வர மாதிரி போட்டு கிளறி விட்டுக்கலாம். இப்போ சண்டே அன்றைக்கி நம்ம வந்து இந்த மாதிரி ரத்த பொரியல் சாப்பிட்டா நான் டிஃபனுக்கு பதிலாக இதை சாப்பிட்டுக்கலாம். அப்படியே இது சாப்பிட்டாலே நல்லா ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் டிஃபன்லாம் சாப்பிட முடியாது. ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு சண்டே நம்ம அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது மேலே தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கிளறி விட்டு ஆஃப் பண்ணால் ரத்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நான் கழுவும் போதே உப்பு சேர்க்கும் போதே மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணிட்டேங்க. அதனால் மஞ்சத்தூள் இப்போ போடலை. அப்படி நீங்கள் க்ளீன் பண்ணும்போது மஞ்சத்தூள் போடலைன்னா நீங்கள் இந்த ரத்தம் சேர்க்கும்போது ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அது சேர்த்தாலுமே உங்களுக்கு இந்த கலருக்கு தெரியாது. ஒரு மஞ்சத்தூள் சேர்க்குறது உடம்புக்கு நல்லதுங்கனால நம்ம சேர்த்துக்கிறோம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லியை மேலே தூவி விட்டுடலாம். இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அவ்வளோதாங்க, ரத்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது மேலே கொஞ்சம் டெக்கரேஷனுக்கு கொத்தமல்லி தூவிக்கிறேன். நல்லா சுட சுட ரத்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. மொதல் மொதல் என் சேனலை பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.